ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நாங்கள் குடியிருந்த கெம்ப்ளாஸ் குவார்ட்டர்ஸ் ஒன் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த காலனிக்கு போயிட்டு வந்தோம். அவ்வளோ சீக்கிரம் மொதல் மாதிரிலாம் போக முடியல, பர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடிஞ்சுது. இதுதான் ஹாஸ்டல்னு சொல்லக்கூடிய அந்த கேட்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம். எங்கேயோ கொடைக்கானலில் போகிற மாதிரி இருக்குது. இந்த இடம் பார்த்திங்களா, கீழ்பிள்ளையார், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் இது. நான் ஊருக்கு போகும்போது வரும்போதெல்லாம் சாமி கும்பிடாம நான் போனதே இல்லை. இந்த படியில் அப்படியே போனோமா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம். இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் போய் மேலே உட்காந்து பார்த்தோமா தங்கமாபுரிப்பட்டினம் ஊரே தெரியும். இது ஒரு பங்களா மாதிரி இருக்கக்கூடிய வீடு. இப்போது நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஹாஸ்டல் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஏ டைப்பு வீடு. ஒரே ஒரு அத்தி மரம் மட்டும் இருக்குது. இதில் 4 4 வீடு சேர்ந்து இருக்கும். பங்களா மாதிரி இருக்கும் எல்லா வீடுமே. ஆனால் எல்லாத்தையுமே வந்து நிறவிட்டாங்க. அவ்வளோ 1000 வீடுகளுக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பி டைப்பு ஓட்டு வீடு. இங்கே இதை மாமரத்து வீடுன்னே சொல்லுவாங்க. மேரி சந்திரா மிஸ் இந்த வீட்டில் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் குடியிருந்த அப்பார்ட்மெண்ட், ஃபஸ்ட் ஃப்ளோர், NB 21. என்னோடய பொண்ணு பையன் 2 பேருக்கும் இங்கே தான் கல்யாணம் பண்ணேன். இந்த இடத்துல பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்க. நாங்கள் உட்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்ருப்போம் லேடிஸ் எல்லாம். இங்கேயும் எல்லாம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் காலியாக தான் இருக்குது. இதெல்லாம் G type, E type, F டைப்புன்னு சொல்லுவோம். எல்லாமே நிரவிட்டாங்க. இங்கே ஒரு லைன் பிள்ளையார் கோயில் இருக்குது. இது ஒரு அரச மரம். இந்த அரச மரத்தில் பொங்கல் விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். இங்கே 2 பிளாக் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த வீட்லேயும் சில பேர் தான் குடியிருக்காங்க. இந்த வழியாக தான் நான் வந்து ஷார்ட்கட்டாக நாங்கள் லேடிஸ் கிளப்லாம் போவோம். இங்கே ஒரு பைக் செட்டு இருக்கும். மலரும் நினைவுகள் அப்படியே அசை போடுது. எப்படி இருந்த இந்த பகுதி 1000 வீடுகளுக்கு மேலே இருக்கும். ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். அஷ்டகிரக வீடுன்னு சொல்லுவோம். இது லெஃப்ட் சைடு பார்த்தீங்களா, விசாலாட்சி சார் இந்த வீடு. இதுவும் இந்த இடத்துல தான் எங்கள் குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க. இது எங்களோட பைக் செட்டு. அவங்கள விளையாட விட்டுட்டு நாங்கள் எல்லாம் லேடிஸ் உட்காந்து அரட்டை அடிச்சிட்ருப்போம். இதுதான் நான் குடியிருந்த வீடு, அப்பார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர். இந்த சைடில் தான் தோட்டம் போட்டிருந்தேன். இந்த லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒரு மாமரம் தெரியுதுங்களா? இங்கே தான் மேரி சந்திரா மிஸ் குடியிருந்தாங்க. இதெல்லாமே பி டைப் ஓட்டு வீடு. சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்க்க தான் ஓட்டு வீடு மாதிரி இருக்கும், ஆனால் எல்லா வசதிகளும் இருக்கும். இது ஏ டைப் வீடு, இதுவும் நல்லாயிருக்கும். இது ஒன் பிளான்ட் கம்பெனி காம்பவுண்டு சுவர். இது உச்சி பிள்ளையார், கீழ் பிள்ளையார் கோவில். பொண்ணு அழைச்சிட்டு போகிறது செய்கிறதெல்லாம் முதல்ல இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் அழைச்சிட்டு போவோம். இங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு நான் வந்தேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. எப்போ ஊருக்கு போனாலும் சாமி கும்பிடாம நான் போக மாட்டேன். உண்டியலில் காசு போடாமல் போக மாட்டேன். இந்த தடவையும் உண்டியலில் காசு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். இப்போ வெளியில் வந்துட்டோம். இதெல்லாம் பங்களா. வெளியில் வந்துட்டோம். ஹாஸ்டலுக்கு வெளியில் வந்தாச்சு. இந்த பக்கம் வித்யாமந்திர் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. இது லெஃப்ட் சைடு பூரா குட்டி குட்டி கடைகள் நிறையா இருக்குது. கரும்பு ஜூஸ் கடை, இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. ஃபேமஸான ஒரு இடம். இந்த இடத்துல நின்று எத்தனை தடவை நாங்கள் பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிருக்கோம் பாருங்கள். கரும்பு ஜூஸ் இருக்கும், நொங்கு இருக்கும், சின்ன சின்ன.